ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தோசைக்கல்லில் தோசை ஓட்டிக்கிட்டு சரியாக வரலையா? டென்ஷனே ஆகாமல் மொறு மொறுன்னு ஹோட்டலில் வாங்குற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக தோசை வந்து எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாங்க. இது கூடவே எல்லா பெண்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சில டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
நம்ம டைம் ஆயிடுச்சே அப்படின்னு அவசர அவசரமாக தோசை சுடும்போது பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து தோசை வந்து அப்படியே கல்லோட ஒட்டிக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும் இல்லையா? இதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். தோசை வந்து கல்லில் ஒட்டாமல் பெர்ஃபெக்டாக வரும். தோசை வந்து தோசை கல்லில் நல்லா ஒட்டிருச்சு அப்படின்னா அதை வந்து ஒருக்கா நல்லா தண்ணியில் வந்து கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லை ட்ரை பண்ணி எடுத்துருங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன பீஸாக ஒரு காட்டன் துணி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முடிச்சு போட்டும் எடுத்துக்கலாம், அல்லது நல்லா டைட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போது அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா குறைவான தீயில் ஹீட் பண்ணிக்கோங்க. தோசை தவா நல்லா சூடானதுக்கு அப்புறமா அடுத்ததாக நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை இந்த மாதிரி தொட்டு தோசை தவாக்கு மேலே இது போல் நல்லா தேய்ச்சி விடுங்க. அடுப்பு வந்து நல்லா குறைவான தீயிலே வச்சுக்கோங்க. அடுப்பு ஹீட்டாக இருக்கும்போது ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். சுற்றி எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி எண்ணெயில் தொட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து தோசை போடுறதுக்கு தனி கல், சப்பாத்தி போடுறதுக்கு தனி கல்லுன்னு வச்சுக்கிறது நல்லது. ஒரே கல்லில் நம்ம சப்பாத்தியும் தோசையும் போட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நாளாக ஆக சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி தோசை வந்து கல்லோடு ஒட்டிக்கும். ஸோ தனித்தனியாக நீங்கள் கல் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ 2 நிமிஷத்துக்கு நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. இது நீங்கள் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் நமக்கு தோசை சரியாக வரலையோ அப்போல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தில் மேலே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு ஃபோக்கை வச்சு குத்தி எடுத்துக்கலாம். ஒரு ஃபோக்கை அல்லது ஏதாவது ஒரு கத்தியை வச்சு குத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம குத்தி எடுத்துட்டு நம்ம தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா இந்த தோசை தவாவில் இருக்கிற ஹீட் வந்து கையில் படாமல் இருக்கும். அடுப்பை நல்லா குறைவான தீயிலே வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ நான் வந்து 2 நிமிஷம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ அடுத்ததாக நான் வந்து தோசை மாவு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். அதே போல் ஒரு சின்ன டிப் என்னென்னா, தோசை மாவு வந்து தோசைக்கல்லில் ஊற்றுனதுக்கப்புறமா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உடனேயே எண்ணெய் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி எண்ணெய் வந்து உடனே சேர்க்கவே கூடாது. அந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா தோசை வந்து சரியாக வராது.
தோசை மாவு பாதி அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் எண்ணெய் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், தோசை மாவு வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கலாம். நான் வந்து இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுப்பை வந்து எப்போவுமே ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சு நம்ம வந்து தோசை சுடக்கூடாது. அந்த மாதிரி செய்யும் போதும் தோசை வந்து கல்லோடு ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நல்ல மொறு மொறுன்னு வந்துருச்சு அடிப்பக்கத்தில். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். அதே போல் நீங்கள் தோசையை வந்து திருப்பி போடும்போது அடுப்பு நல்லா குறைவான தீயில வச்சுட்டு தோசையை திருப்பி போடுங்க. தோசைக்கல் ரொம்ப சூடாகாமல் தோசைக்கல்லோட சூடு வந்து ஈவனாக இருக்கும். அதனால நம்ம அடுத்த தோசைக்கு தோசை மாவு ஊற்றும் போது அந்த தோசையும் கல்லோட ஒட்டாமல் நல்லா பெர்ஃபெக்டாக மொறு மொறுன்னு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்மளோட தோசை எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. இந்த டிப் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
அடுத்ததாக நம்ம டேஸ்டியான muttai dosai எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி மட்டும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலை நல்ல பொடியாக நறுக்கி எடுத்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இது கூடவே உங்களுக்கு நல்லா காரமாக இருக்கிறது பிடிக்கும் அப்படின்னா 2 பச்சை மிளகாயை நல்ல பொடியாக நறுக்கி எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 முட்டையை உடச்சி எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு ஃபோக் அல்லது ஒரு ஸ்பூனை வச்சு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அடுப்பில் தோசை தவா வச்சுட்டு தோசை ஊற்றிடலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தோசை கொஞ்சம் வெந்து வர ஆரம்பிக்கும்போது நம்ம ரெடி பண்ணி எடுத்த முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழிக்கரண்டியில் எடுத்து தோசைக்கு மேலே சுற்றி எல்லா பக்கமும் படுற மாதிரி ஊற்றி விட்டுடலாம். தோசையோட அடிப்பக்கத்தில் நல்ல மொறுமொறுப்பாக வந்ததும் இதை வந்து திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம சூப்பரான டேஸ்டியான muttai dosai ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். இந்த முட்டை தோசையை சைட் டிஷ் எதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அல்லது நீங்கள் வந்து தேங்காய் சட்னி கூட சாப்பிட்டாலும் ரொம்ப சுவையாக இருக்கும்.
நம்ம கடைகளில் வாங்குகிற muttai dosai சுவையில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
நம்மளாம் நிறைய பேர் வீட்டில் கொசு தொந்தரவு, வண்டு தொந்தரவு, ஈ தொந்தரவுலாம் ஜாஸ்தியாக இருக்கும். கொசுனால பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நிம்மதியாக தூங்க முடியாமல் இருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத பழைய தோசைக்கல் ஏதாவது வச்சுருப்போம் இல்லையா, அதை எடுத்துக்கங்க. அதை எடுத்து அடுப்புக்கு மேலே வச்சுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன காஃபி பவுடர் யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கங்க, என்ன பிராண்டுனாலும் பரவாயில்ல. சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா குறைவான தீயில வச்சுட்டு ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுப்பை வந்து கண்டிப்பாக குறைவான தீயில தான் வைக்கணும். இப்போது அது சூடாகிற டைமில் நான் வந்து சைடில் வந்து ஒரு இடிக்கல் வச்சுட்டு அதில் 2 கிராம்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்க போகிறேன். இது போல் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தனியாக வச்சுருங்க. இந்த மாதிரி அப்பப்போ ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நம்ம சேர்த்துருக்கிற காஃபி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டார்க் கலரில் வர ஆரம்பிக்கும். இதிலிருந்து நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த காஃபி பவுடர் எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா சேர்ந்து இந்த மாதிரி வந்திருக்கு. 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காஃபி பவுடர் நல்லா டார்க் கலரில் ஒன்றோடு ஒன்று நல்லா சேர்ந்து இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறமா நம்ம தட்டி எடுத்த கிராம்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம எடுத்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கிண்ணத்துலேயும் சேர்த்துக்கலாம், அல்லது ஏதாவது உங்கள் வீட்டில் விளக்கு வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் நான் வந்து ஒரு கற்பூரம் வைக்க போகிறேன். இந்த மாதிரி கற்பூரம் வச்சுருங்க. வச்சுட்டு இதில் நம்ம நெருப்பு பற்ற வச்சிடலாம். இதோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த காஃபி ஸ்மெல், கற்பூரத்தோட ஸ்மெல் எல்லாமே கலந்து வருங்க. இதோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா கொசு, வண்டு, ஈன்னு எந்த ஒரு பூச்சிக்குமே பிடிக்காதுங்க. ஸோ நம்ம வீட்டு பக்கம் வரவே செய்யாது. இந்த கற்பூரம் வந்து நல்லா எரிஞ்சு அதை அணைஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்க அந்த காஃபி பவுடருக்கு பாருங்கள், அதுலேயுமே அந்த நெருப்பு பட்டு நல்லா அதிலிருந்து புகை வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் இதை எடுத்து நீங்கள் எந்த ரூமில் தூங்குவீங்களோ அந்த ரூமில் ஒரு 6 மணிக்கு மேலே வச்சிங்கனாலே போதுங்க. பாருங்கள், நல்ல புகை வருது. உங்கள் வீட்டு பக்கம் கொசு வரவே செய்யாது. நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம். கொசு மட்டும் இல்லாமல் ஈ, வண்டு வேறு எந்த ஒரு பூச்சியுமே வராதுங்க. இதோட ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஃபோர்த்து டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
குழந்தைங்களுக்கு நம்ம வந்து குட்டி குட்டியாக தோசை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஆசை ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. தோசை மாவை ஒரு கரண்டியில் எடுத்து குட்டி குட்டியாக நம்ம வந்து தோசை சுடணும் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும் இல்லையா? அதுக்கு ஒரு சூப்பரான டிப் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து அடியில் ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இந்த கொட்டாங்குச்சியை நல்லா தண்ணியில் வந்து கழுவி எடுத்துக்கோங்க. கொட்டாங்குச்சியில் நம்ம வந்து தோசை மாவு சேர்த்துக்கலாம். தோசை மாவு சேர்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு விரலை வச்சு அடியில் வந்து ஓட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விரலை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோசை மாவு சேர்த்துக்கலாம்.
தோசை மாவு சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி சுட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து குட்டி குட்டியாக அழகாக தோசை சுட்டுறலாம். ஒரு தோசை ஊற்றுனதுக்கப்புறமா விரலை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம விரலை எடுத்துட்டு இன்னொரு தோசை சுட்டுக்கலாம். இந்த மாதிரி விரலை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரெண்டாவது தோசை போடும்போது விரலை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விரலை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தோசை சுடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு டைமும் சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அழகாக குட்டி குட்டியாக நம்ம வந்து தோசை சுட்டு எடுத்துடலாம். நான் குழந்தைக்கு கொடுக்கறதுனால நான் வந்து இதில் எண்ணெய்க்கு பதிலாக கொஞ்சம் நெய் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஆசை ஆசையாக சாப்பிடுவாங்க. ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா இதை திருப்பி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான க்யூட்டான குட்டி குட்டி தோசை ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. சாப்பிட பிடிக்காத குழந்தைங்க கூட ஆசை ஆசையாக எடுத்து சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.